அன்பு நேயர்களே, கம்பனை கற்போம் என்கின்ற இந்த தொடருக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தொடரை நீங்கள் நன்றாக அனுபவிக்கிறீர்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஒவ்வொரு பாடலாக அதனுடைய நுட்பமான கருத்துக்களை நிதானமாக நாம் இந்த தொடரில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பாட்டு, இது மாருதியை பற்றியது. அவர்தானே கதாநாயகன், ஒரு காண்டத்துக்கே அவர்தானே கதாநாயகன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ராமாயணம் எந்த இடத்துல நம்ம பாராயணம் பண்ணாலும் சரி சொன்னாலும் சரி, நம்ம இன்விடேஷன் தராமலேயே அழைப்புதல் இல்லாமலேயே ஒருவர் வந்து அந்த ராமாயணத்தை கேட்பதற்கு அமர்வார் அப்படி என்று சொன்னால் அவர் மாருதி தான். அந்த மாருதியை பற்றிய ஒரு துதி. ஏன்னா ராமாயணத்தை முடிக்கும் போது ஒரு ஆஞ்சநேயருக்கு ஒரு மங்களம் பாடித்தான் முடிக்கணும். ஆஞ்சநேயர் பூஜை அல்லது மாருதி பூஜை அல்லது அனுமார் பூஜை அப்படின்னுட்டு ஒரு மரபு எல்லா இடத்துலையுமே கடைபிடிக்கப்படுது. அந்த அடிப்படையிலே காப்பு செய்யுளிலே அல்லது பாயிரத்திலேயே சில பாடல்களிலே ஒரு பாடல் ரொம்ப நுட்பமான பாடல். இது கம்பராமாயணத்தினுடைய பாயிரத்திலே வருகின்ற ஒரு பாடல். இந்த பாடல் எந்த அளவுக்கு பெரிய அளவிலே வந்து பிரபல்யம் அடைந்திருக்கிறது என்று சொன்னால், பெரும்பாலும் இந்த பாடலை யாரும் பாடாமல் ஒரு ஆஞ்சநேயர் சன்னதியிலே அவரை வழிபடுவது இல்லை. அவ்வளவு தூரம் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. கம்பராமாயணத்தில் சில பாட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து இந்த பாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு பாட்டு, ரொம்ப அற்புதமான அர்த்தம். ஒரு ஆஞ்சநேயருக்கான ஒரு மங்கள வாழ்த்து அப்படின்னுட்டு இதை வச்சுக்கலாம். முதல்ல பாட்டை பார்த்துருவோமே, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ரொம்ப சாதாரண பாட்டு மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப நுட்பமான விஷயம். இதுல அஞ்சு அஞ்சுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். பஞ்சபூதங்கள் அஞ்சு, பஞ்ச கர்ம இந்திரியங்கள், பஞ்ச ஞான இந்திரியங்கள். இந்த அஞ்சுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்ப அஞ்சிலே ஒன்று பெற்றான், இது பஞ்சபூதங்களை குறிப்பிடுகிறது. அஞ்சிலே ஒன்று பெற்றான்னா காற்றின் மைந்தன் நாமமும் அனுமன் என்பேன்னு ஆஞ்சநேயரே தன்னை பற்றி சொல்லுகிறார். அனுமன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை காற்றின் மைந்தன். இப்போ ஐந்து பஞ்சபூதங்களிலே ஒன்று காற்று, அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி, பஞ்சபூதங்களிலே ஒன்று நீர்.
அந்த நீர்ங்கிறது கடல். இந்த கடலை தாவி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி. அது சுந்தரகாண்டத்தினுடைய செய்தி அதுதானே. அஞ்சிலே ஒன்றாறாக ஒரு ஆகாயத்தின் மூலமாக கடலை தாவினான். தரை வழியாக தாக தாவவில்லை, பாலம் கட்டி தாவவில்லை. அவன் எப்படி தாவினான் என்று சொன்னால் ஆகாயத்தின் வழியாக தாவினான், ஆகாய மார்க்கமாக சென்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி. அந்த அது ரொம்ப நுட்பமான ஆறுயிர்காக்க ஏகி அப்படின்னுட்டும் சில பேர் சொல்லுவாங்க. இந்த ஆரியர் என்கிறது சாட்சாத் பெருமாளை குறிக்கிறது. ஆரியன் என்று அவனுக்கு பெயர். எம்பெருமானுக்கு அப்படிப்பட்ட ஒரு ராமனுக்கு அப்படி ஒரு பெயர் உண்டு. தலைவன், ஆரியன் என்றால் தலைவன், குணம் நிறைந்தவன், வீரன். இந்த கோ குணவான் என்று ஒரு ஸ்லோகம் வருது இல்லையா, அதுல இருக்கிற பதினாறு குணங்களும் பொருந்தியவருக்கு அந்த பெயர் உண்டு. அதுக்கு அடுத்தது ஆறுயிர் கா ஆறுயிர்ங்கிறது எப்படி? ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த பக்கத்துல பெருமாள், அந்த பக்கத்துல வந்து சீதை. சீதையை வந்து ரெண்டு விதமா சொல்லலாம். ஒண்ணு வந்து இது தத்துவார்த்தமா சொல்லுகின்ற பொழுது அனுமனை ஒரு குருவாகவும் ராமனை இறைவனாகவும், இறைவனோடு சேர வேண்டிய தலைவியாகிய உயிரின் பிரதிநிதியாகிய ஆறு உயிராக விளங்குகின்ற சீதையை சொல்வதாக சொல்லி சேர்த்து வைத்தான். ஆச்சாரியனானவன் ஜீவாத்மா பரமாத்மாவை சேர்த்து வைத்தான் என்பது போல ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா? அதனால ஆறுயிர்காக்க ஏகி, ஆரியர்க்காக ராமனுக்காக அந்த பக்கம் போகிறான். ஏன்னா சேதன லாபம் ஈஸ்வரனுக்கு, ஈஸ்வர லாபம் சேதனனுக்கு. சீதை இல்லாவிட்டால் ராமன் இல்லை, ராமன் இல்லாவிட்டால் சீதை இல்லை. இப்படி ரெண்டு விதமாகவும் அதை எடுத்துக்கலாம். அஞ்சிலே ஒன்றை பெற்ற பூமாதேவியினுடைய புதல்வி அல்லவா சீதை. தொழுமுகத்திலே உழுமுகத்திலே தொழுமுகத்திலே தோன்றியவள். அவள் உழும்போது தோன்றியவள், பூமியின் பிரதிநிதியாக தோன்றியவள், பூமாதேவியினுடைய அம்சமாக தோன்றியவள். அதனால ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அவளை பார்த்து சுந்தரகாண்டத்தினுடைய வெற்றி என்பது சீதையை கண்டேன், சீதையை கண்டேன் கற்பினுக்கு அணியை அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுதானே அதன் நோக்கம். அணங்கை கண்டு அயலார் ஊரில், இந்த அயலார் என்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். பிறர் என்கிற வார்த்தை பிரபந்தத்துல பல இடங்கள்ல உபயோகமாகும். அது பிறர் என்கிற வார்த்தை என்ன பொருளை தருகிறது என்று சொன்னால், அதாவது இறைவனோடு விரோதம் பாராட்டுகின்றவர்கள், இறைத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களை பிறர். இப்போ அதாவது நம்மாழ்வானுடைய ஒரு அற்புதமான பாசுரம் இருக்கு, பத்துடை அடியவர்க்கு எளியவன் இல்லையா? பத்துடை அடிய பக்தி உடைய அடியவர்களுக்கு அவன் எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன். மற்றவர்களாலே அவனை வந்து பார்க்கவே முடியாது. பிறர் என்கிற வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்துறார். பிறர்களுக்கு அரிய வித்தகன். அந்த பிறர் என்கிறது அயலார் என்னட்டு வரும். அயலார், ராமனோடு எதிரம்பு கோத்து நின்ற ராவணனுடைய ஊரிலே, பாக்கியெல்லாம் அவனுக்கு வேண்டியவர்கள். குகனாகட்டும், அப்புறம் சுக்ரீவனாகட்டும், இவர்களெல்லாம் வேண்டியவர்கள். இவன் வேண்டாதவன், அதாவது இவனுடைய அருகாமையிலே இல்லாமல் தூரத்திலேயே நிற்பவன், இவனோடு பிணக்கோடு இருப்பவன், இவனை எதிரியாக நினைப்பவன், அந்த ஊர் இவனுக்கு அசலூர். நம்மோடு மாறுபட்டவர்கள் அயலார்கள், நம்மோடு மாறுபட்டவர்கள் அயலார்கள். அந்த அர்த்தத்திலே பிறர் என்கிற அர்த்தத்திலே அயலார் ஊரில் கொண்டு போய் கொடுமையில் கடுவிசை அரக்கன் என்று சொல்றா இல்லையா? அங்க போய் தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் ஆழ்வார் பாசுரம். அங்க கொண்டு போய் வச்சா இல்லையா? தனியா ஒரு சிறையில கொண்டு போய் வச்சா இல்லையா? அது எந்த ஊர்? சொந்த ஊரா? அயலூர் இல்லையா? அயலார் ஊரில், ராமனை மதிக்காத ஊரில், எந்த விதமான நீதி பரிபாலனமும் இல்லாத ஊரில், ஒரு பெண்ணை மதிக்காத ஊரில், இப்படி நிறைய அர்த்தங்களை சொல்லலாம். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான், நெருப்பை வைத்தான். பஞ்சபூதங்களிலே ஒன்றாகிய நெருப்பை வைத்தான். பஞ்சபூதங்களிலே ஒன்றாகிய காற்றின் மைந்தன் பஞ்சபூதங்களிலே ஒன்றாகிய ஆகாயத்தின் வழியாக பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர்நிலை கடலை கடந்து பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமியின் புதல்வியாகிய சீதையை கண்டு அந்த ஊரிலே பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை வைத்தான். அப்படிப்பட்ட அனுமன் அவன் நம்மை அழித்து காப்பான். நம்மை காப்பானா சொல் சொன்னா பத்தாதா? நம்மை அழித்து காப்பான். ஏனென்றால் இந்த இடத்துல ஒரு குருவாக விளங்கி அவன் என்ன பண்ணுகின்றான்? நம்முடைய ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள அந்த தொடர்பினை நமக்கு உணர்த்தி, அதுதான் அனுமனுடைய அருள். நாம் யார் என்பதை அவனுக்கு சொல்லி, நாம் அவனுக்கு என்ன தொண்டு செய்ய வேண்டும், அழித்து காப்பான். அதன் மூலமாக இந்த ஆத்மாவை உத்தாரணம் செய்வான், இந்த ஆன்மாவை காப்பாற்றுவான், இந்த ஆன்மாவை வாழ்வு பெற வைப்பான். அதுக்குதான் ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு போறோம். அதனாலதான் ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு போறோம். அவரே எப்படிப்பட்டவர்? ராமாயணத்தை சொல்லும் பொழுது ஒரு அருமையான ஸ்லோகம் இருக்கு. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எந்த எந்த இடத்திலே ராமனுடைய திருக்கதை பாடப்படுமோ, தத்ர தத்ர அந்தந்த இடத்திலே எல்லாம் எப்படி இருப்பான்? ரெண்டு கையையும் கூப்பி கொண்டு ஒரு கதையை கேட்க வேண்டும் என்று சொன்னால் எந்த முறைப்படி ஒழுக்கத்தோடு கேட்க வேண்டுமோ அந்த மாதிரி கேட்கக்கூடியவன் இல்லையா? தத்ர தத்ர கிருதாஸ்தக அஞ்சலி எல்லாம் தாரை தாரையாக தண்ணீர் வந்து கொண்டு இருக்குமா. மாருதிம் நமது ராட்சசாந்தகம், நமது ராட்சச நம்ம நம்ம கிட்ட இருக்கிற அரக்கர்களுக்கு அவன் யமனாக இருப்பான். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற அரக்கர்கள் என்ன? பக்தி குணத்துக்கு எதிர்குணம், பக்தி தலை தூக்க விடாமல் செய்யக்கூடிய அரக்க குணங்கள் தானே ஒருவனை வந்து கருணை இல்லாதவனாக, பக்தி இல்லாதவனாக எல்லாம் செய்யுது இல்லையா? எந்த விதமான ஒரு தப்பும் செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய குணங்கள் இல்லையா? அரக்க குணம் என்னட்டு எதெல்லாம் உலகம் சொல்லுதோ அந்த குணங்களை எல்லாம் ஒரு அந்தகனாக யமனாக இருந்து அந்த குணங்களை நீக்கி நாம் யார் என்று, நம்முடைய ஆத்மா யார் என்பதை நமக்கு காட்டி நமக்கும் அவனுக்கும் உள்ள தொடர்பை சொல்லி அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய தொண்டினையும் சொல்லி நம்முடைய ஆன்மாவை அவன் காப்பாற்றுவான். நம்மை நாம் யார் என்று புரியாமலே இருக்கக்கூடிய இந்த ஜீவான்மாவின் தன்மையை விளக்கி நம்மை நமக்கே அளித்து நாம் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நினைவுறுத்தி காப்பான், காப்பாற்றுவான். காப்பாற்றுவான் என்றால் இந்த ஆத்மாவை காப்பாற்றுவான். அந்த ஆன்மாவினுடைய உண்மையான சொரூபத்தை உணர்த்தி நம்மை காப்பாற்றுவான். இதுதான் இது இந்த பாடலினுடைய விஷயம். அப்போ அந்த சரணாகதி சாஸ்திரம் என்று ராமனை சொல்லுகும் பொழுது, ராமாயணத்தை சொல்லுகின்ற பொழுது, அது யாரிடம் சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகின்ற பொழுது, அந்த ராமனிடத்திலே கொண்டு போய் சேர்த்து, எப்படி சுக்ரீவனை கொண்டு போய் சேர்த்து அவனுக்கு வாழ்வளித்தானோ, எப்படி வந்து சீதையிடம் வந்து போய் சேர்ந்து அவளுக்கு வந்து ராமனுடைய இருப்பிடத்தை சொல்லி அவருடைய உயிரை காப்பாற்றினானோ. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், எல்லாருடைய உயிரையும் ராமாயணத்துல காப்பாற்றியது யார் என்று சொன்னால் மாருதி தான். சுக்ரீவன் பயந்துகிட்டு கிடந்தான், அவனை பத்திரமா அவனை காப்பாத்தினார் இல்லையா? ரெண்டாவது என்ன பண்ணாரு? சீதையினுடைய உயிரை காப்பாற்றினார். அப்புறம் ராமலட்சுமணர்களே அடிபட்டு வீழுகின்ற பொழுது அந்த ஔஷத பர்வதம் சிரஞ்சீவி மலை அதை கொண்டு வந்து அவர்களையும் காப்பாற்றினார். கடைசியில பரதன் வந்து இனிமே ராமன் வரமாட்டான், நாம் தீக்குளித்து இறங்கி இறந்து விடுவோம் என்று ஒரு நிலையிலே அவன் இருந்த பொழுது ஓடி போய் முன்னாடியே போயிட்டு இதை ராமன் வந்து விட்டான், நீ தீக்குள் இறங்க வேண்டாம் என்று சொல்லி அவனை காப்பாற்றினான்.
அப்ப ராமாயணத்திலே இருக்கக்கூடிய எல்லோரையும், அதனாலதான் ராமனே ஒரு இடத்துல சொன்னான், எனக்கு உயிரளித்தவன் நீ, எனது தந்தைக்கு சமானமானவன் நீ என்னிடெல்லாம் பின்னாடி சொல்றதா பாடல் இருக்கு. ஆகையினால இந்த ராமனையே வந்து காப்பாற்றியவன் நம்மை காப்பாற்ற மாட்டானா? அப்படிப்பட்ட அனுமனை வணங்குகின்ற ஒரு அருமையான பாட்டு இந்த பாட்டு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இன்னொரு பாடலிலே நாம் மறுபடியும் தொடர்வோம்.